இவர் வேலுமணியினுடைய பினாமியாக செயல்படுகிறார், அண்ணாமலையினுடைய பினாமியாக செயல்படுகிறார்.
sengottaiyan.
திருந்துவார் திருந்துவார்னு பார்த்தாரு.
ஓ,
எடப்பாடிக்கு 10 நாள் கெடு.
நீ என்னடா எனக்கு 10 நாள் தர்ற, 24 மணி நேரம் போதும் அப்படின்னு தூக்கிட்டாரா அப்படி?
நானே கெடு, கதை முடிச்சிடுறேன். வெண்ணெய் திரண்டு வருகிற பொழுது பானையை உடைக்கக்கூடிய வேலையை செய்கிற sengottaiyanுடைய பதவி பல முறை பறிபோவதற்கு காரணமே சசிகலா தான். ஏன் அடுத்த கட்டம் தான் வேலுமணிக்கு இப்போ அதிகாரம் இல்லை. எடப்பாடி முதலமைச்சர், நான் தான் துணை முதலமைச்சர். எடப்பாடி பார்த்தார், ஓ பாஜக காவி கலர்லையா இருக்க தான்.
கதை எப்படி போகுதா? அண்ணாமலை அதிமுக பிஜேபி ஐயா
அருமையான கேள்வி. வேலுமணி, நீ அதிமுக நீ கைப்பற்றிரு. எடப்பாடி டம்மி ஆக்கிட்டு நான் பிஎல் சந்தோஷம் டெல்லியில் பேசிக்கிறேன், ஒரு 50,000 கோடி ரெடி பண்ணி போய் அடிச்சு விட்ருவோம். நம்ம 2 பேர் தான் பங்காளி பங்காளி முடிவு பண்ணி வச்சது. கூடிய விரைவில் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார்.
தனி கட்சி
sengottaiyanுக்கு டெல்லியில் என்ன வேலை?
அதானே.
நிர்மலா சீதாராமனை பார்த்து சிந்து ரவிச்சந்திரன் sengottaiyanால தான் திமுக போனார். மனோகரன் ஒரு ஒன்றிய செயலாளர். 15 பேர் sengottaiyan டார்ச்சர் பார்க்காம கட்சியிலிருந்து போயிட்டான். அடையாளம் கொடுத்த கட்சியவே அழி தொழிக்கணும்னு நினைச்சினா உன்னை கட்சியிலிருந்து நீக்குவது என்ன தவறு?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர், தென் மாவட்ட சிங்கம்னு சொல்லலாம் sengottaiyan அவர்கள் நேற்று வந்து கெடு விதிச்சாரு. அதாவது விலகி போனவர்களை ஒன்றிணைச்சாதான் அதிமுக இந்த முறை 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியும். அதனால edapadi palnisamy அவர்களுக்கு 10 நாள் கெடு விதிக்கணும்னு சொன்னாரு. சொல்லி 24 மணி நேரத்தில் அவருடைய பதவியை பறிக்கப்பட்டிருக்கு. அவருடைய தொடர்புடைய ஆதரவாளர்கள் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, இது 100% இது ரொம்ப தாமதம்.
இது sengottaiyanுடைய பதவி பறிக்கப்படுவது தாமதங்கிறீங்களா எப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டன் sengottaiyan.
ஆமா
எம்ஜிஆருக்கு யார் அறிமுகப்படுத்தினான்னா, நீங்கள் குடியிருந்த கோயில் படத்தினுடைய தயாரிப்பாளர் Gopi GN Velumani, Saravana pictures, MGR Jayalalithaa வச்சு பல படங்கள் எடுத்தவர். இப்போ இருக்கிறார்கள் நம்ம சங்கர் கணேஷ், அந்த இசையமைப்பாளர் கணேஷுடைய மாமனார்.
ஆமா, இசையமைப்பாளர்.
கணேஷ் வந்து அருந்ததியர் சமூகம், அவர் கொங்கு வேளாள கவுண்டர். அவர் பொண்ணை கணேஷ் காதலிக்கிறான்னு தெரிந்த பிறகு எம்ஜிஆரும் கண்ணதாசனும் பஞ்சாயத்து பீஸை கட்டி வைக்கிறாங்க.
ஓ,
இவர் ஒரு ரசிகனை ஏமாற்றி அவனுடைய இசையை திருடி அவன் ரேடியோவில் குண்டை வச்சு தான் கையெல்லாம் போச்சு. யாருக்கு?
சங்கர் கணேசுக்கு.
சங்கர் கணேஷுக்கு.
ஓ, அதான் சம்பவம் ஐயா.
ஆமாம், கணேஷுக்கு கை போனது காரணம் தான்.
க்ளோஸ் தான் போட்டு வர்றாரு பாவம்.
ஆமாம் ஆமாம், அந்த குண்டு வெடித்து அவர் இறந்துருக்கணும், ஆனால் இறக்கலை. அந்த நேரத்தில் அந்த மாதிரி விமர்சனம்லாம் வந்தது. அந்த மாதிரி ரசிகனை ஏமாற்றுகிற நபர் அவர். அப்போது sengottaiyanுடைய அரசியல் என்ட்ரியே அப்படி தான் வருது. இவர் திமுகவில் தான் முதல்ல இவருடைய சொந்த ஊரான கோபி குள்ளம்பாளையத்தினுடைய ஊராட்சி தலைவர் திமுகவில்.
ஓ,
திமுகவில் இவர் கல்யாணம் யார் பண்ணி வச்சான்னா காரோட்டி கண்ணப்ப கருணாநிதிக்கு தெரியுமா? முன்னாள் திமுக அமைச்சர், அப்புறம் மதிமுக மத்திய அமைச்சர், அவர் தலைமையில் அவர் கல்யாணம். இப்படி திமுகவிலிருந்து அதிமுக உடைந்த பிறகு எம்ஜிஆருடைய விசுவாசியாக போயிட்டார். முதல்ல இவர் 8வது வரை படித்த இந்த sengottaiyan க்கு சைக்கிளில் பால் வித்துட்டு இருந்தார், பால் வியாபாரம்.
பால் வியாபாரம் பண்ணாரு.
இவரை எம்ஜிஆர் தான் முதல் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினார். ஆனால் இன்னைக்கு இந்த கட்சியை சீர்குலைக்கக்கூடிய, வெண்ணெய் திரண்டு வருகிற பொழுது பானையை உடைக்கக்கூடிய வேலையை செய்கிற sengottaiyan ஐ நீண்ட தாமதப்படுத்தி எடப்பாடி அமைப்பு செயலாளர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவி எடுத்திருக்கார்.
மாவட்ட செயலாளர் பதவி இல்ல, வெயிட் பண்ணி பார்த்துட்டு பாருயா, எப்படா இப்போ ஏதாவது பண்ணுவாரு, அப்ப தூக்கிடலாம்.
நீங்கள் திருந்துவார் திருந்துவார் திருந்துவார்னு பார்த்தாரு.
ஓ,
இவர் வேலுமணியினுடைய பினாமியாக செயல்படுகிறார், அண்ணாமலையினுடைய பினாமியாக செயல்படுகிறார்.
sengottaiyan.
அண்ணாமலைக்கும் வேலுமணிக்கும் எடப்பாடி மீது தீராத பகை. ஏன் எப்படின்னா, அதிகாரத்தில் இருந்த 4.5 ஆண்டு காலம் எதை யார் எதை கேட்டாலும் வேலுமணியை பார்த்துக்க, அவர் தான் நிழல் முதலமைச்சர். யாரு?
ஓ, வேலுமணி.
வேலுமணி. யார் எதை கேட்டாலும் வேலுமணியை பார்த்துக்க.
ஆனா அவர் தொட முடியல, sengottaiyan தூக்குறாரு பதவியிலேருந்து.
ஏன்னா பல ஆயிரம் கோடிகள் வெளிநாட்டு முதலீடுகளை பூரா எடப்பாடி பங்குக்கு வேலுமணி தான் பாதுகாத்துட்டு இருக்கார், சதக் ஜலால் மூலம்.
ஓ,
இவரை கை வச்சா பல ஆயிரம் கோடி போயிடும், சோழி முடிஞ்சிடும்.
சோழி முடிஞ்சிடும்,
அதனால் நீங்கள் அவருடைய ஆதரவாளர்களை, அவருடைய அதிகார மையத்தை
கட் பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்றாரு. இன்னைக்கு sengottaiyan, நாளைக்கு வந்து செல்லூர்ராஜ், இப்படி ஒவ்வொரா கட் பண்ணுவாரு. அப்படியா?
இல்லை நீங்கள் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மனிதாபிமானி. எப்படி சொல்கிறேன்னா, இந்த sengottaiyan 4.5 ஆண்டு காலமாக பார்ட்டி ஃபண்டு வாங்கலை.
ஓ,
அப்போ இன்னைக்கு நல்லவனா கெட்டவனா சொல்லுங்கள். எந்த அமைச்சர்லையும் பார்ட்டி ஃபண்டே வாங்கலை.
பார்ட்டி பண்டே வாங்கல.
ஜெயலலிதா சசிகலா இருக்கும்போது ஹார்லிக்ஸ் பெட்டியில் பார்ட்டி ஃபண்டு வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுக்குற வேலையை எடப்பாடிக்கு தான். நீங்கள்
இல்ல அப்பயே ஓரம் கட்டாரு அப்படியா? வேண்டாம் அப்படின்னு நினைச்சு ஓரம் கட்டார் sengottaiyan திரு எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, ஒரு கட்சி இது கூட்டத்தை கூட என்னை கூப்பிடுறது இல்ல அப்படின்னா சொல்லியிருக்காருல்ல.
யார செங்கோட்டை இல்லைங்க, அதாவது நீங்கள் sengottaiyan ஐ போல் அங்கே பல செங்கோட்டை இருக்காங்கல்ல. அப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலத்துக்குள்ள ஒரு பெரிய தலைவராக உருவாவதற்கு எத்தனை பேருடைய ஆதரவு வேணும்?
கண்டிப்பா
ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஆதரவு இல்லை.
யாரும் எதிர்பார்க்காம முதலமைச்சர் ஆனார் திடீர்னு.
அப்போ அதை அந்த அந்த இடத்தை தக்க வைப்பதற்கு எத்தனை கோடிகள் அவர் இறைச்சிருப்பார். நீங்கள் ஒரு இடத்துக்கு வர்றது சாதாரணமா? இவ்வளோ போராட்டம் ஆர்ப்பாட்டம். அப்போது ஜெயலலிதா காலத்தில் வாங்கப்பட்ட பார்ட்டி ஃபண்டு எடப்பாடி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்களே வச்சுங்க, தொகுதியை நல்லா வச்சுக்க, நீ எம்எல்ஏ ஆனால் தான் நான் முதலமைச்சராக முடியும்.
போதும்.
அப்போது இந்த ஆள் நல்ல மனிதனா கெட்ட மனிதனா சொல்லுங்க.
இல்ல நல்ல மனிதர் தாயா, பட் இருந்தாலும் அவர் என்ன கேட்டாரு இல்லையா?
sengottaiyan பார்ட்டி கொண்டு வாங்கல.
sengottaiyan அப்படி என்ன கேட்டாரு? மீண்டும் அதிமுக ஒன்றிணைஞ்சாதான் 2026 ஜெயிக்க முடியும், விடுபட்டவர்கள இணைங்க அப்படின்னு தானே கேட்கிறாரு.
அது எடப்பாடிக்கு தெரியாதா? இல்லைங்க, இல்லை, உன்னுடைய பதவி பல முறை பறிபோவதற்கு காரணமே சசிகலா தான்.
ஓ
sengottaiyan உடைய பதவி பல முறை பறிபோவதற்கு காரணமே சசிகலா தான். ஏன்? சாமி முக்கியமா பூசாரி முக்கியமானா பூசாரி தான் முக்கியம். sengottaiyan ஜெயலலிதாவுடைய விசுவாசி. 89 எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது கருணாநிதியால் துரைமுருகனால் ஜெயலலிதா மானபங்கப்படுத்தப்பட்ட பொழுது, டே அடாவன யார கருணாநிதியை இப்படி ஜெயலலிதா சொன்ன பிறகு பேப்பர் வெயிட் எடுத்து அடித்தாள். ஒரு மாத காலம் 1.5 மாத காலம் எங்கிருந்து வெளியே வரல, போயஸ் கார்டிலிருந்து வெளியே வரல, காம்பவுண்டில் வெளியே வந்த கருணாநிதி தூக்கிட்டு போயிருப்பார். sengottaiyan என்ன என்ன கோட்டையன் ஆவார், பட்டுக்கோட்டையன் ஆயிருப்பார். அப்போது இப்படியெல்லாம் ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்ட sengottaiyan இப்போ என்ன பண்ணிடணும்? எடப்பாடிக்கு பின்னால் இருந்து அதிமுகவை ஆட்சிக்கு வருவதற்கான அத்தனை சூட்சுமங்களையும் செய்யணும். இப்போ யாருக்கு ஆதரவாக இருக்க? திமுகவுக்கு ஆதரவாக இருக்க. வெண்ணெய் திரளுகிற பொழுது பானை உடைஞ்சு அதுக்கு யாருக்கு லாபம்? திமுக தான் லாபம்.
இல்ல உண்மையில திமுக தொடர்புல இருக்காரு அப்படியா?
நீங்கள் அப்போ இப்போ என்ன நோக்கம் உனக்கு? நீங்கள் அது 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 உன் வேலை இல்லை.
கட்சி கட்சி ஒன்றிணையணும் இல்ல சொல்றாரு ஐயா. இப்ப தென் மாவட்டத்துல
இல்லை இல்லைங்க, அதாங்க இல்லைங்க, தென்னும் கிடையாது மாவட்டம் கிடையாது. அதாவது என்ன பிரச்சனைனா, ஈரோடு மாவட்ட செயலாளர் 6 சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிற உரிமை, தேர்ந்தெடுத்தால் கட்டுப்படுத்துகிற உரிமை வந்துடும் ஒரு மாவட்ட செயலாளருக்கு.
ஆமா
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கான வேட்பாளரை அவர் தான் போடுவாங்க. யார்? ஜெயலலிதா காலத்திலிருந்து, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அந்த மாவட்டத்தில் ஊராட்சி, ஒன்றிய, நகரம், பேரூராட்சி எல்லாம் அந்த அரசு பதவி பூரா யார் போடுவா?
மாவட்ட செயலாளர் தான்
அந்த மாவட்ட செயலாளர் தான். இப்போ அதுக்கு இடையூறு வந்துருச்சு. யாருக்கு? sengottaiyan உக்கு வந்துருச்சு, வேலுமணிக்கு வந்துருச்சு, தங்கமணிக்கு வந்துருச்சு, சிவி சண்முகத்துக்கு வந்துருச்சு, நத்தத்துக்கு வந்துருச்சு. 5 பேர் போய் எடப்பாடி பார்க்குறாங்க.
6 பேர்
6 பேர். சசிகலா மீது பாசம் அல்ல, ஓபிஎஸ் மீது வேஷம் அல்ல, டிடிவி சேர்த்துக்கணும். தங்களுடைய மாவட்டத்துக்குள்ள நீங்கள் யாரையும் போடாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நாங்க பாத்துக்கிறோம். ஓ அதான் டிமாண்ட் ஐயா.
இதுதான் டிமாண்டு.
மற்றபடி சசிகலா சேர்க்கணும்.
சோழிய குடுமி சும்மா ஆடுமா? சோழிய குடுமி ஏங்க இவங்கெல்லாம் என்னங்க நக்சல் பாரி இருந்தால் அரசியலுக்கு வந்தாருக்கான், இல்லை கம்யூனிஸ்ட் வந்து அரசியலுக்கு வந்திருக்கானா? எங்கேருந்து வந்திருக்கான்? புலி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர் நத்தம் விஸ்வநாதன்.
பால் வியாபாரம் பண்ணவர் இன்னைக்கு முன்னாள் கல்வி அமைச்சர்.
டீ கடை, இந்த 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 கும்பல் பூரா சாக்கடா கடை பார்ட்டி. இவர்களுக்கு கம்யூனிசத்திலிருந்து தலைவன் வருவான், திராவிட எங்க பெரியாருடைய திராவிட இயக்கத்திலிருந்து வருவான், நக்சல் பாரியிலிருந்து வருவான். ஐயா நல்ல கண்ணு மாதிரி ஆங்கிலேயன் காலத்திலிருந்து கம்யூனிஸ்டாக வந்தவன் தான் மக்களுக்கான தலைவன். கக்கன், காமராஜ், பெரியார், நல்ல கண்ணுலாம் இப்படி வந்த ஆட்கள் தான். இவங்க எங்கேருந்து வந்தாங்க? டாஸ்மார்க்கிலிருந்து வந்த ஆளுங்க.
இவர்களுக்கு கொள்ளை அடிக்கணும், கோடிகளை சேர்க்கணும், வீடு கட்டணும், சின்ன வீடு பெரிய வீடு, மஜா காரு, அம்பு ஆழம், சைரன் ஆள், இதுதாங்க இவங்களுக்கு அரசியல். இல்லை நத்தத்துக்கு என்ன தெரியும், சிவி சண்முகத்துக்கு என்ன தெரியும், சொல்லுங்கள். இவர்களெல்லாம் அண்ணாவோடும் பெரியாரோடும் இல்லை நல்லகண்ணோட அரசியல் பண்ணவங்களா? இல்லை, எல்லாம் புளியாவாரிங்க.
வாய்ப்பு இல்லை. இல்லை ஏப்பா அன்னைக்கு 6 பேரை சந்திச்சது உண்மைதானா?
100%. அதான் இப்போ எடப்பாடி
எடப்பாடி அவர் மறுக்கிறாரு ஐயா, அப்படி யாரையும் என்னை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. நேற்று sengottaiyan போட்டு உடச்சிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது சார் அது எல்லாம் உண்மைதாங்க. அதாவது இவர்களுக்கு என்னன்னா, சசிகலா 5 லட்சம் கோடி அப்போ அந்த அம்மா திருடி வச்சிருக்கு. அதை பாதி பிஜேபி இன்கம் டேக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ அந்த அம்மாவுக்கு அதிகாரம் வேணும். இல்லைன்னா இருக்கிற 1 லட்சம் கோடியும் வலிச்சுட்டு போயிடுவான்.
ஆமா,
இப்போ இந்த அமராவதி சர்க்கரை ஆலை, அம்பிகாவதி சர்க்கரை ஆலை, நான் ஆமாம், இப்போ இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு இப்போ என்ன தேவை?
அம்பிகாவதி அதை அப்புறம் பேசலாம் ஐயா.
பினாமிகளை மிரட்டுறதுக்காக என்ன வேணும்? அதிக பதவி வேணும்.
கட்சி வேணும், பதவி வேணும்,
இதுக்கு அண்ணாமலைகிட்ட சில 100 கோடிகளை கொடுத்து பிஜேபியில் சொல்லி எடப்பாடி மிரட்டி என்னை எப்படியா உள்ளே சேர்த்துங்கப்பா.
டார்ச்சரை பண்ணுப்பா.
இதனுடைய அடுத்த கட்டம் தான் வேலுமணிக்கு இப்போ அதிகாரம் இல்லை. வேலுமணிக்கு நான் தாண்டா அடுத்த எடப்பாடி முதலமைச்சர், நான் தான் துணை முதலமைச்சர் இப்படி சொல்லிட்டு தெரிஞ்சார். யார்?
வேலுமணி
வேலுமணி. இப்போ எடப்பாடி பார்த்தார், ஓ பாஜக காவி கலர்லையா இருக்க, ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்குறீங்க.
கதை அப்படி போகுதா?
ஏக்நாத் ஷிண்டே இப்போ எடப்பாடி பிஜேபியோட வரமாட்டேன்ட்டார், கூட்டணி சேர மாட்டேன்ட்டார். பிரிச்சுட்டு வந்தாரா?
ஆமா,
வந்த பிறகு வேலுமணி டெல்லி போகிறார், அமித்ஷா பார்க்குறாரு. நான் அதிமுக பொழந்துட்டு பாதி பேரை கூட்டிகிட்டு வரேன், என்ன முதலமைச்சராங்க, நான் கட்சி தலைவராங்க, எனக்கு ரெட்டை இலை கொடுங்க. யார் கேட்குறா?
வேலுமணி
வேலுமணி. என்கிட்ட பல லட்சம் கோடி வச்சுருக்கேன், எல்லாம் எங்கே திருடுனது? இழிச்சவாய் தமிழங்கிட்ட திருடுனது, எல்லாம் திருடுனது.
உள்ளாட்சித்துறையில திருநது.
எடப்பாடி பார்க்குற, அடா பாவி, நான் தாண்டா உன்னை ஆளாக்குனேன், நீ இப்போ என் சீட்டுக்கே வேண்டி வைக்கிறியா? நான் வைக்கிறேன். இப்போ அவருடைய அதிகாரம் பூரா பிடுங்கியாச்சு. இந்த அதிகாரம் புடுங்கப்பட்டவர்களுக்கு சங்க தலைவர் யார்? sengottaiyan.
ஓ, இப்ப சங்கத்தில் வர புடுங்கியாச்சு, உறுப்பினர் பொருளாளர் அதெல்லாம்
நீ ஒழுங்கா வாழை சுட்டிட்டு இருந்தால் விட்டுருவார், வாழை சுட்டிட்டு இருந்தால் விட்டுருவார், வாழை திருப்பி ஆட்டுனா மறுபடியும் வெட்டுவார்.
இல்லை. இப்ப sengottaiyan என்னதையா பிரச்சனை? உண்மையான பிரச்சனை சொல்லுங்க, வெளியில வந்து சொல்லுங்க.
sengottaiyan
விலகி உருளை சேர்க்கணும் அப்படிங்கிறது அது வெளியில வந்தது, பத்திரிகையில வந்த செய்தி.
அது பார்த்து அதெல்லாம் பொய். இந்த அதாவது sengottaiyan, வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam, Natham, இந்த 5 பேர் 6 பேருக்கு எல்லா மாவட்ட செயலாளர்களையும் ஜெயலலிதா இருந்தபோது ஒருத்தனை ஒரு எம்பி ஆக்கணும்னா அந்த அம்மா ஒரு 3 பேர் லிஸ்ட்டு கேட்கும். 3 பேர் லிஸ்ட்டு கொடுப்பானுங்க. அதில் ஒரு ஆள் அந்த அம்மா செலக்ட் பண்ணும்.
எம்எல்ஏ வேட்பாளருக்கு மாவட்ட செயலாளர் தான் அந்த அம்மா பட்டியல் கேட்கும்.
ம்.
ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் யாரை எம்எல்ஏவை போடலாம், தொகுதி என்ன செல்வாக்குன்னு ஒரு 3 பேர் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. இந்த 3 பேரில் ஒரு ஆளை தான் அந்த அம்மா சீட்டு கொடுக்கும். இதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ அதே நடைமுறையை ஜெயலலிதா மாதிரி எடப்பாடி செய்ய முடியல. ஏன் செய்ய முடியலன்னா, இப்போ நான்
அந்த அளவுக்கு பவர் இல்லையா? அப்படியா?
பவர்லாம் இருக்குது. இவர்கள் மாவட்ட செயலாளர்கள் பவர், அதாவது அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவர்கள் பவர் இல்லாமல் இல்லை, பணத்தை எடுக்கிறது இல்லை, பணத்தை செலவு பண்ணுறது இல்லை.
செலவு பண்றது இல்லை,
கட்சியை காப்பாற்றணும்ல, கட்சியை செலவு பண்ணணும்ல.
ஆமா,
நீங்கள்
எனக்கு தான் தர வேண்டாம், கட்சிக்காக செலவு பண்ண, தொண்டனுக்காக செலவு பண்ண.
பார்ட்டி ஃபண்டே வாங்காமல் 4 வருஷம் எவ்வளோ ஆயிரம் கோடி திருடி வச்சுருக்கீங்க, பல லட்சம் கோடியை திருடி வச்சுருக்கீங்க. இப்போது ஒரே உதாரணத்துக்கு வருவாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததில்லை.
ஆமா,
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டு வெளியே வந்துட்டார். ஏன் வெளியே வந்தாருன்னா, முஸ்லீம்கள் மீது நம்பிக்கை நம்ம அதிமுக மேலே வைக்கணும்.
வேணும்.
திமுகவுடைய வெற்றி எது? முஸ்லீம் ஓட்டு, முஸ்லீம் கிறித்துவ தலித் ஓட்டு தான்.
சிறுபான்மை மக்கள் தான்.
இதை நமக்கு திமுக உடைச்சா தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு தான் பிஜேபியை பகைச்சிட்டு வெளியே வராது. வெளியே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் 40 வேட்பாளர்களை இந்த 35 அமைச்சர்கள் போட்டு ஆளுக்கு 50 கோடி 100 கோடி செலவு பண்ண திமுக செலவு பண்ணுறான்.
ஆமா,
100 எல்லாம் ஜெகத்ரட்சகன், தயாநிதி மாறன், இப்படி எல்லாம் 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி வச்சுருக்கிறவன்.
எல்லாம் கல்வி தந்தை.
அப்போது இந்த முன்னாள் அமைச்சர்கள் யாருமே ஒரு விஷயம் செலவு பண்ண மாட்டேன்டா, வேட்பாளர் போட மாட்டேன்டா.
சரியான வேட்பாளர் இல்லையா? அடுத்த 2024 தேர்தலில் சரியான வேட்பாளர் கிடையாது.
இப்போ கரெக்டாக வர்றீங்க, கரெக்டாக வந்துடுறீங்க.
புத்தூர் கட்டு இவருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணுமா? நான் சொல்லுங்க பாப்பா.
அருமை அருமை அருமை, கரெக்டாக வந்துட்டீங்க.
ஆ,
ஆக திருச்சியில் யார் வேட்பாளர் தெரியுமா? மணல் கருப்பையா, கரிகான தம்பி சித்தப்பா பையங்க வேட்பாளர்.
ஆமா,
புத்தூர்கட்டு வேலுமணி கனிமொழியை எதுக்குறாராம். வழங்குமா அதிமுக? இப்படி ஆற்றல் அசோக்கு எங்கே அவன் பிஜேபியிலேருந்து வந்தவன். திருப்பூர் ஒரு வேட்பாளர் நான் செலவு பண்ணிட்டு கடைசியில் ஆளையே காணாமா. எங்கடா வேட்பாளர்? அவன் வீட்டில் படுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி படுத்துட்டான். அப்போ என்ன காரணம்னா, அந்தந்த மாவட்ட மந்திரி ஒரு வேட்பாளரை போட்டு திமுக ஒரு ஃபைட் கொடுக்கணுமா இல்லையா? 100 கோடி 100 கோடி இறக்கணும்ல, எல்லாம் போய் படுத்துட்டானுங்க.
கண்டிப்பா டஃப் கொடுக்கணுமியா.
அப்போ எடப்பாடி என்ன பண்ணுவார்? ஆனால் அதிகாரம் மீண்டும் அமைச்சரவை அதிகாரம் எல்லாம் எனக்கு வேணும், ஆனால் கட்சிக்கு நான் செலவு பண்ண மாட்டேன். இதுதான் sengottaiyan பிரச்சனை. sengottaiyan முன்னாடி யார் யார் நிறுத்துறா? வேலுமணி. இப்போ இதில் அண்ணாமலையும் சேர்ந்துக்கிறார். ஏன் அண்ணாமலை சேர்றாருன்னா, அருமையான கேள்வி.
ஓ, அண்ணாமலை அதிமுக பிஜேபியா?
அண்ணாமலை ஏன் இதை சேர்ந்துக்கிட்டாருன்னா, அண்ணாமலை என்ன நினைச்சாருன்னா, நம்ம தாண்டா பிஜேபி 1000 வருஷத்துக்கு, அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி இல்லைடா. வேலுமணி நீ அதிமுக நீ கைப்பற்றிரு, நான் டெல்லியில் நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
சிஎம் கேண்டிடேட் நீ தான்.
நீ தான் எடப்பாடி டம்மி ஆக்கிட்டு நான் பிஎல் சந்தோஷம் டெல்லியில் பேசிக்கிறேன், ஒரு 50,000 கோடி ரெடி பண்ணி போய் அடிச்சு விட்ருவோம். நான் இங்கே பிஜேபி, நீ அதிமுக, நம்ம ரெண்டு பேர் தான் பங்காளி பங்காளி முடிவு பண்ணி வச்சது. எடப்பாடி சொல்லிட்டார் அமித்ஷாவிட்ட, முதல்ல அந்த ஆளை நீக்கிட்டு நீக்கினா தான் உன்னை பார்ப்பேன்.
தூக்கு.
செகண்டில் அண்ணாமலை கதை காலி ஆகி போச்சு. கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இப்போ தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு டெல்லியில் ஒரு பெரிய கும்பலோடு உட்காந்து இப்போ ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
அண்ணாமலை ஐயா. ஓ,
கூடிய விரைவில் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு.
தனி கட்சி. இப்ப சமீபத்தில் நடந்த கூட்டத்தோட அண்ணாமலை கலந்துக்கலையாம்ல?
பல ஆயிரம் கோடி அப்படி வச்சிருக்காரு. திமுக அடித்தது பல ஆயிரம்.
எல்லாம் திமுக காரன் கொடுத்தாதையா?
திமுக காரன் திருடுறதை பாதி இவர் வசூல் பண்ணிட்டார்.
ம்,
திமுக திருடினதை ஏன்டா திருடுறதை பிஜேபி வளர்த்துறான்னா எதை வளர்த்திருக்காரு? திமுக வளர்த்திருக்காரு. அப்போ ஐயரு கும்பலாம் பார்த்தா அடா பாவி பிசா நீங்கள் நம்ம கேடி ராகவன் வேட்டிகளை கூட கேமரா வைக்கிறார்.
ஆமா, வந்தாலும் மொதல் கேமரா அங்கே தானே.
காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம் கட்சியே வேண்டாம், ஓடியே போச்சு. நம்ம சினிமா நடிகை கௌதமி உங்கள் சாவகாசமே வேண்டாம்டா, தாமரையே வேண்டாம், சொத்தெல்லாம் ஏமாற்றி பிடிக்கிட்டேன்னு ஓடி போச்சு அந்த அம்மா. அப்போது எடப்பாடி பார்த்தாரு, சிங்கிள் சுண்டி வரல, அந்த செகண்டு சொடுக்கு போடுற நேரத்தில் அண்ணாமலை தூக்கிட்டார். அமித்ஷா சொல்லிட்டார், அண்ணாமலை தூக்குனா தான் உங்களை சந்திப்பேன். அண்ணாமலையா அதுதான் இப்போ தூக்கிடுறேன்.
டிமாண்டே அதான்.
அப்போவே அரை மணி கதை முடிஞ்சுது. பழி வாங்கறதுக்கு காத்திருக்கார் அண்ணாமலை எடப்பாடியை. அதுதான் வேலுமணி மூலம் sengottaiyan களமிறக்கப்பட்டிருக்கிறார். sengottaiyan க்கு டெல்லியில் என்ன வேலை?
அதானே
நிர்மலா சீதாராமனை பார்த்து நான் இப்போ பாஜக ஆதரவோடு நான் உங்களுக்கு ஒரு 50 மாவட்ட செயலர் தள்ளிட்டு வர்றேன். யார் சொல்கிறா? டெல்லியில் போய் sengottaiyan.
sengottaiyan ஆ? ஆ, வேலுமணி.
பின்னாடி பின்னாடி யார் இருக்கா? வேலுமணி. அண்ணாமலை தான் ஏற்பாடு. sengottaiyan க்கு எப்படிங்க? sengottaiyan என்ன ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவரா? இல்லை ஏதாவது ஒரு 50 எம்எல்ஏ வச்சுருக்காரா? இல்லை 25 எம்எல்ஏ எம்பி வச்சுருக்காரா? அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறது யார்? அண்ணாமலை. யாருக்கு? sengottaiyan க்கு. அமித்ஷாவை சந்திக்க ஒரு எம்எல்ஏ, கோபி தொகுதி எம்எல்ஏ தானே.
அவ்வளோதான் ஐயா.
எடப்பாடி தெரியாம எப்படி போற? எடப்பாடி ஒன்று அனுப்பிச்சாரா?
கட்சி தலைவர் தெரியாம எப்படி போக முடியும்?
அப்போ
சட்டத்தில் இடமே இல்லையே.
என்னன்னா ரெட்டை இலை, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, sengottaiyan, வேலுமணி, தங்கமணி, நத்தா எல்லாம் உடைச்சிட்டு வர்றேன், எங்கிட்ட கொடுத்துருங்க ரெட்டை இலையை. என்ன வேலுமணி முதலமைச்சர் கேண்டிடேட், நீங்கள் துணை முதலமைச்சர். யார்?
sengottaiyan ஆ?
இல்லை பிஜேபி.
ஓ,
இப்படி ஒரு ஏக்நாத் ஷிண்டேக்கர் டீலிங் நடக்குதுல்ல மகாராஷ்டிராவில்,
அதே மாதிரி ஒரு தனி டீலிங் போகுது.
தனி டீலிங். இது எடப்பாடி பார்த்தார், அடா பாவிகளா, ராத்திரி ராத்திரி நம்ம வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையெல்லாம் காவி கலரை மாற்றிடுவான், தூங்கும் போதே உரிமைட்டு தான் கட்டி விட்டுருவான போல் இருக்கேன். அதனால் அவர் முதல்ல நேரம் போய் அமித்ஷாட்ட போயிட்டார். இப்போ அதிமுக உங்களுக்கு கூட்டணி வைக்கணும், அவ்வளோதானே, கூட்டணி வச்சாச்சு விடுங்க.
சில டிமாண்டுகள் இருக்கு, அதை மட்டும் போக்குங்க, நான் அவங்க கூட வந்துடுறேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். இப்படி பேசி அவர் இந்த கும்பலை பூரா கரோல் பார்க்கிலிருந்து நீங்கள் கமலா பார்க் வரைக்கும் அடித்தே விரட்டி விட்டு வந்துட்டார். sengottaiyaனுக்கும் டெல்லி அமித்ஷாவுக்கும் என்ன தொடர்பு? sengottaiyaனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு என்ன தொடர்பு? sengottaiyaனுக்கும் நட்டாவுக்கும் என்ன தொடர்பு?
வேலுமணிக்கும் அமித்ஷாவுக்கு என்ன தொடர்பு?
என்ன தொடர்பு? அப்போ உங்களுக்கெல்லாம் அடையாள ரெட்டையில
இல்லை, எப்படியா சமாளிக்க போறாரு? ஏன்னா இப்போ உள்கட்சிக்குள்ள இவ்வளோ குழி தோண்டதுக்கு ஆள் ரெடியா இருக்கு. அப்படிங்கும்போது எப்படி எடப்பாடி எப்படி சமாளிப்பாரு?
அது இல்லைங்க, அதாவது அதெல்லாம் சமாளிப்பேன்.
எப்படி?
ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்ப அரசியல் இல்லை. பையன் எல்லாம் உள்ளே இப்போ பையன் ஒவ்வொரு அமைச்சர்ட்டையும் 300 கோடி வச்சுக்கோ, நீ அமைச்சர் ஆகணும்னா எவ்வளவு மிதுன் வச்சுக்கோ இப்படின்னு மிதுன் சொன்னாருன்னு இப்போ இந்த பிரபகண்டா கும்பலே பரப்புது எல்லா பக்கமும்.
300 கோடி. ஓ
எப்படி 300 கோடியை தயார் பண்ணிக்க, அப்போ தான் அமைச்சர் பதவி மிதுன் சர்ச்சைன்னு இப்போ புதுசாக ஒரு புரளி கிளம்புது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் அவருக்கு தெளிவாக தெரியும். இது எவ்வளோ காலம் ஓடும்னு தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும்.
இல்லையா, இப்போ 2026 தேர்தலில் ஜெயிக்கணும்னா சரியான வேட்பாளர் முக்கியம் ஐயா. ஏன்னா கடந்த 2024 தேர்தல் அதான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. சரியான வேட்பாளர் இல்லாம தான் அதிமுக இல்லைன்னா ஒரு 5லேருந்து ஒரு 7 தொகுதியாக ஜெயிச்சிருக்கோம், நாடாளுமன்ற தொகுதியை சொல்றேன். அப்படிங்கும்போது இப்போ சட்டமன்ற தேர்தலில் இப்போ சரியான வேட்பாளர் தேவை தானே? இது எப்படி எப்படி அவர் தேர்ந்தெடுப்பாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
இல்லை, அதாவது இந்த பழைய அமைச்சர்களில் மீறி அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா,
இப்போ பாதி குறைச்சல் கொடுப்பான்.
எப்படி இருந்தாலும் குடைச்சல் கொடுப்பாங்கல்ல.
அப்போது இவர்களை தன்னுடைய கோஷ்டி கொண்டு வரணும். புதுசாக ஒரு கோஷ்டி உருவாக்கணும்.
ஆமா,
எடப்பாடி கோஷ்டி அது உருவாக்கியாச்சு. நீங்கள் 40 மாவட்ட செயலாளர்களை 40-45 மாவட்ட செயலாளர்களை 89 மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டார்.
உருவாக்கியாச்சியா?
அதுவும் சண்டை தான். இந்த sengottaiyaனுடைய பரபரப்புக்கு அது ஒரு காரணம்.
ஓ,
sengottaiyan பின்னாடி இருந்து யார் இயக்கிறா? வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam, Natham,
வேலுமணி. இல்லைன்னா 6 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் பண்ணலாமே,
நத்தம் புறம்போக்கு எல்லாம் பின்னாடி. இதுக்கு பூனைக்கு யார் மணி கட்டுவது தான் இப்போ sengottaiyan. இப்போது எடப்பாடி பார்க்குறாரு, சரிப்பா உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரியும், முன்னாடி யார் இருக்கான்னு தெரியும். இவர்களுக்கு சசிகலா மீதோ ஓபிஎஸ் மீதோ டிடிவி மீதோ எந்த பாசமும் கரிசனையும் கிடையாது. இவர்களுக்கு தங்களுடைய தொகுதி. ஏன்னா இப்போ என்ன நடக்கும்னா, இப்போ sengottaiyan தொகுதியில் ஒருத்தன் எம்எல்ஏ ஜெயிச்சு அவனை மந்திரி ஆக்குனா sengottaiyaனுக்கு மந்திரி இல்லை.
அவ்வளோதான்.
அப்போ sengottaiyan என்னப்பா, இவன் ஜெயிக்கவே கூடாது. நீங்கள் எப்பவுமே
எதிராக வேலை செய்வார்.
திமுக அண்ணா திமுக அப்படிதாங்க. பொங்கலூர் பழனிசாமின்னு திமுக ஒரு மந்திரி இருந்து இப்போ காணாமையே போயிட்டார். கோயம்புத்தூரில் எவனுமே ஜெயிக்கக்கூடாதுன்னு நீங்கள் 11ல் 3 ஜெயிச்ச கேண்டிடேட்டுகளை கலெக்டர் சொல்லி தோக்கடிக்கிறார். யார்? பொங்கலூர் பழனிசாமி.
ஓ, சொந்த கட்சிக்காரனே
இது சொந்த கட்சிக்காரன் ஐயா. அவன் மந்திரியா தனக்கு எதிராக நிற்பான். கலெக்டர் சொல்லி அவன் தோக்கடிச்ச 3. இது கருணாநிதி தெரிஞ்சுதான் என் மூஞ்சியிலே நீ முடிக்காது, ஓடிப்போ. கருணாநிதி கோவம் வந்து பொங்கலூர் பவர்ஃபுல் மந்திரி, பவர்ஃபுல் மாவட்ட செயலாளர், என்ன ஆனார்னு தெரியல. என் மூஞ்சியில் முடிச்சுன்னா தொலைச்சிடும், தொலைச்சி ஓடிப்போ. அதோட போனவர் தான் யார்?
பொங்கலூர் பழனிசாமி.
பொங்கலூர் பழனிசாமி. இப்படி பல பழனிசாமிகள் வேலுமணிகள் எங்கே இருக்கான்? அதிமுகவில் இருக்கான். அவர்களை எல்லாம் எடப்பாடி அடையாளம் கண்டு இவர்களை களையெடுத்து அதிகாரத்தை பகிர்ந்து புது வரவுகளை கொடுத்ததுக்கு தான் அத்தனை பேருக்கு பொருட்கள்.
இப்போ லிஸ்ட்
இதுதான் sengottaiyan முன்னிறுத்தி எடப்பாடிக்கு 10 நாள் கெடு.
நீ என்னடா எனக்கு 10 நாள் தர்ற, 24 மணி நேரம் போதும் அப்படின்னு தூக்கிட்டாரா? அப்படி
நானே கெடு, கதையை முடிச்சிடுறேன். நான் சொல்ல அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கி இருக்கணும். இதில் அமைப்பு செயலர், மாவட்ட செயலாளர்.
இருந்தாலும் தயவு காட்டுறாரே,
சரி, அதான் எடப்பாடி. எடப்பாடி பொறுத்த வரைக்கும் சரி, ஒருவன் ஒரு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு.
இதுதான் இப்போ sengottaiyan உடைய பரபரப்பு அரசியலுக்கு பின்னணி உள்ள அரசியல். எப்படி உனக்கு டெல்லியிலேருந்து பத்திரிகையாளர் வர்றான்? இதெல்லாம் யார் ஏற்பாடு? அண்ணாமலை ப்ளஸ் வேலுமணி ஏற்பாடு.
ஓ,
2000 பேர் தக்காளி சாதம் தயிர் சாதம் கொடுத்து இப்போ கட்சி விட்டு நீக்கிட்டா ரெட்டையில இல்லைன்னா நீங்கள் பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ எப்பவுமே செங்கோட்டை பின்னாடியே தெரிவார். பவானி சாகர் தொகுதி எம்எல்ஏ, ரிசர்வ் தொகுதி எம்எல்ஏ. அவர் நேற்று வரைக்கும் இருந்தார். பேட்டி கொடுக்கும்போது கிளம்பி ஊருக்கு போயிட்டார்.
நம்மளே தூக்கிடுவாண்டா அப்படின்னு.
நம்மளே தூக்கிடுவானு. பண்ணாரி எங்கே போயிட்டார்? பண்ணாரிக்கே போயிட்டார். பண்ணாரி ஒரு ஊர் இருக்குது சத்தியபாலத்து பக்கத்தில், அவர் அங்கேயே போயிட்டார்.
ஆமா,
அப்போ sengottaiyan sengottaiyan பல பேர் விரட்டப்பட்டான் திமுகவுக்கு. சிந்து ரவிச்சந்திரன் sengottaiyan தான் திமுகவுக்கு போனார். சிந்து ரவிச்சந்திரன், மனோகரன் ஒரு ஒன்றிய செயலாளர். 15 பேர் செங்கோட்டையை டார்ச்சர் பார்க்காம கட்சியிலேருந்து போயிட்டான்.
சுயலாபத்துக்காக ஒர்க் பண்ணாரு அப்படியா?
அதே தான் நீங்கள் sengottaiyan உடைய பிஏ கதிர்முருகன் ஒருத்தர் இப்போ வந்து கோட்டூர்புரம் கவுன்சிலர், ஒரு குறைஞ்ச ஒரு 3000 4000 கோடி வச்சுருக்கார்.
அப்பா 3000 4000 கோடி.
எவ்வளவு? இப்போ அவர் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு சீட்டு கொடுங்க சைதையில், சைதை டி நகர் வேளச்சேரி 3 செலவு நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா 3 தொகுதியும் நான் பாத்துக்கிறேன்.
ஆமாம், பிஏடி இத்தனை கோடி இருந்தா
இவர்கிட்ட எவ்வளவு இத்தனை கோடி இருக்கும்
எப்படி இவ்வளவு கோடி சேர்க்க முடியும்? இன்னொருத்தர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாலும் எழில்னு ஒரு பிஏ, என்ன பிஏ?
எழில்.
எழில் நாமக்கல்ல ஒரு 500 கோடிக்கு காலேஜ் வச்சுருக்காரு.
தினகரன் வீட்டுக்கு பக்கத்துலேயே பெரிய பிரம்மாண்ட பங்களா. ஒரு ஏபிஆர்வுக்கு எப்படி அதெல்லாம் கிடைச்சது? எங்கே திருடுனது? sengottaiyan எங்கிட்ட திருடுனது? பிஏக்களே பல வச்சுருந்தானா மோடு எவ்வளோ கோடி இருக்கும்.
பல ஆயிரம் கோடினா
எல்லாம் எங்கே திருடுனது? அதிமுக அரசியலில் திருடுனது. அப்போ உனக்கு அடையாளம் கொடுத்த கட்சியவே அழி தொழிக்கணும்னு நினச்சின்னா உன்னை கட்சியில் நீக்குவது என்ன தவறு?
அடுத்து யார் லிஸ்ட்ல இருக்காங்க? ஏன்னா அன்னைக்கு செல்லூர் ராஜு வந்து ஒரு நிகழ்வுல கலந்துக்கல, அடுத்த அதிருப்தி மூத்த அமைச்சர் இவர் தான் அப்படிங்கிறாங்க.
யாரும் இல்லை, இல்லை இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே வாய்ப்பே இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. செல்லூர் ராஜெல்லாம் பழக்கடை பாண்டியன் ஒருத்தர் இருந்தார் மதுரையில், தெரியாமல் இருக்கார். பழக்கடை பாண்டியன் அவருடைய பழக்குடம்ல லோடு மேன், மூட்டை தூக்குபவர் யார்?
செல்லூர் ராஜா
அதுக்கு பிறகு ரஜினி ரசிகர் மன்ற தலைவர். பஸ் ஸ்டாண்டு கக்கூஸ் எடுத்து 15 பைசா சீட்டு கிழிச்சு வசூல் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு பல ஆயிரம் கோடி. இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
சமீபத்தில் ஒரு 850 கோடி காணாம போச்சுன்னாரு
அது போயிட்டு பரவாயில்ல, பல ஆயிரத்து கூட அங்கே பதுக்கி வச்சிருக்கோம். ஒன்று தானே போச்சு. அப்போது இதெல்லாம் எதில் கிடச்சிது? ரெட்டை இலை.
ரெட்டலையில்.
அதனால் ரெட்டை இலையை விட்டு யாரும் போக மாட்டாங்க, யாரும் போக மாட்டார்கள். இது sengottaiyan ஓடு முடிவுக்கு வரும், முற்று பெறும், முடிவடைந்து விட்டது. இனி யாரும் மூச்சு காட்ட மாட்டான்.
பயம் வந்திருக்கும்.
யாரும் வேலுமணிக்கு தான் இப்போ செக்கு. வேலுமணி இனிமே நமக்கும் இதுதான் நிலைமை.
அடுத்த டார்கெட்டு வேலுமணி தான்.
இனி அதிமுக தொண்டை வேலுமணி தொண்டமுத்தில் ஒரு போய் ஓட்டு போட மாட்டான். இவன் தான் ஏக்நாத் ஷிண்டே, இவன் தான் எட்டப்பன், இவர் தான் பாஸ்கர் தாஸ். அதாவது என்டிஆர் அவருக்காக கவுத்தாங்க. அதே மாதிரி எட்டப்பன் கோஷ்டின்னு அதிமுக தொண்டை இனிமேல் யாருக்கு ஓட்டு போட மாட்டான்?
வேலுமணிக்கையா
வேலுமணிக்கு ஓட்டு போட மாட்டான், தங்கமணிக்கு ஓட்டு போட மாட்டான், சிவி சண்முகத்துக்கு ஓட்டு போட மாட்டான், ரத்தத்துக்கு ஓட்டு போட மாட்டான், நல்லது அது sengottaiyan உக்கு ஓட்டு போட மாட்டான். கட்சியை காட்டி கொடுக்குறவங்க எப்படி ஓட்டு போடுவான்?
அதானே.
கத்தி கடப்பாறையோடு போய் அதிமுக ஆஃபீஸை உடைச்சார் யார்? ஓபிஎஸ். அவருக்கு ஓட்டு போடுவானா? ஓபிஎஸ் வெளியே வந்தார்னா தேனி நகர செயலாளரே உன் பின்னாடி வரல. அப்போ உனக்கு என்னையே செல்வாக்கு இருக்குது? ஒரு முதலமைச்சர், 2 முறை முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சர், அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர், அம்மாவுக்கு வேண்டியவர், எல்லாம் வேண்டியவர். நீ கட்சி விட்டு விலகின பிறகு தேனி நகர செயலாளர் உன் பின்னாடி வரல. அப்போ உனக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? நீ எவனுக்கு டீ கூட வாங்கி தரதில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை பூரா உனக்கு சொந்தமானது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சாப்பிடுங்கடா, எல்லாம் தேடி குடி, எல்லாம் அள்ளி குடி, சொம்புல மோந்துக்க, அண்டாவில் மோந்துக்க, எனக்கு துரோகம் பண்ணாத, கட்சிக்காரனை காப்பாற்று.
ஆனா என்ன துரோகம் பண்ணாத,
யார?
கட்சிக்காரனை காப்பாத்து.
கட்சிக்காரனை காப்பாற்றுற, கட்சியை வழங்கடா. அப்போ தாண்டா நம்மளாம் மந்திரியாக முடியும், எம்எல்ஏ ஆக முடியும். எம்ஜிஆர் ஏதோ ஒரு கட்சியை உருவாக்கிட்டு போனார்ரா ரெட்டையில், கருணாநிதிக்கு எதிரான கட்சி அது, வேற எந்த கொள்கையும் இல்லை. யாருக்கு எதிரான கட்சி?
திமுகவுக்கு எதிரான கட்சி, கருணாநிதிக்கு எதிரான கட்சி.
கருணாநிதிக்கு எதிரான கட்சி, தீய சக்தி கருணாநிதிக்கு எதிரான கட்சி. நம்மளெல்லாம் இப்படி ஒரு தலைவன் ஆக்கியிருக்காரா யார்? புரட்சி தலைவர். அதனால் எல்லாம் அள்ளி குடிங்கடா, மோந்து குடி, ஏன்னா வாய்க்கால் வச்சு கொண்டு போக வீட்டுக்க, கட்சியை வளர்த்துங்கடா. இதுதான் எடப்பாடி. அப்போது எடப்பாடி நல்லவரா கருணாநிதி நல்லவரா? ஜெயலலிதா சசிகலா நல்லவரா? எடப்பாடி தான் நல்லவர். இப்படி தொண்டன் சொல்கிறான். தொண்டை திமுகவில் திருடுவது தனி உடைமை, மொத்தமாக சாக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவான்.
சொல்றான்.
அதிமுகவில் திருடுவது பொது உடைமை, எல்லாம் பிரித்து எடுத்துக்குவான்.
சண்டை போடாம எடுத்துக்க,
சங்க பங்கு போட்டு எடுத்துக்கடா. மக்களுக்கு 500 ரூபா கொடு, குவார்டர் கொடு, காக்கா பிரியாணி கொடு. இவன் 500 ரூபாய்க்கு ஓட்டு போட்டுருவான்டா, நீங்களே எம்எல்ஏ ஆயிடலாம். இதுதான் இப்போ sengottaiyan உடைய பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டது.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.